Serial ரசிகர்களை அன்போடு வரவேற்கிறோம். சிங்கப்பெண்ணை ஆனந்தி வாழ்க்கையில் என்னென்ன சுவாரஸ்யமான சம்பவம் நடக்கலாம் என்பதை பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சிங்கப்பெண்ணை ஆனந்தி வாழ்க்கையில் துளசியோட என்ட்ரிக்கு அப்புறம் தான் ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையை வரும்னு சொல்லி நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதே போலவே இப்போது துளசி வந்து ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்தியிருக்காங்க. அதாவது ஆனந்தியும் அன்புவும் சின்சியராக காதலிச்சாங்க. நம்ம மகேஷும் வந்து ஆனந்தியை காதலிச்சாரு. ஆனால் ஆனந்தி வந்து அன்புவை தான் காதலிக்கிறாங்க அப்படிங்கிற உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம மகேஷ் வந்து டீசெண்டாக ஒதுங்கி போயிட்டாரு. இதனால வந்து ஆனந்தி வாழ்க்கையிலையும் அன்புவோட வாழ்க்கையிலையும் இனிமேல் யாரும் குறுக்கிட மாட்டாங்க, அவங்க வாழ்க்கை சுமூகமாக போயிட்டு கல்யாணத்தில் முடியும்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்த்திருந்தாங்க. ஆனால் கர்ப்பம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஆனந்தியோட காதலுக்கு முட்டுக்கட்டையாக நின்றுச்சு. இதனால வந்து ஆனந்தி வந்து பரிதவிச்சிட்டாங்க. நான் கர்ப்பமாக இருக்கேன், அதுவும் கல்யாணமாகாமலே கர்ப்பமாக இருக்கேன்னு சொல்லி இந்த உண்மை வெளியே தெரிய வந்தால் கண்டிப்பாக என்னுடைய காதல் பிரேக்கப் ஆகிறதோட மட்டும் இல்லாமல் எங்கள் குடும்ப மான மரியாதைலாம் ஊரில் காத்தா பறந்துடும், அதுக்கப்புறம் எங்கள் அப்பா உயிரோடு இருக்க மாட்டார், எங்கள் குடும்பமே தற்கொலை பண்ணிக்கும் அப்படின்னு சொல்லி ஆனந்தி அந்த உண்மையை மூடி மறைச்சிக்கிட்டு அவங்க போலி நாடகமாக நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதாவது அன்புவோட அம்மா கிட்ட வந்து எரிஞ்சு விழுகிறது, அன்புவை வேற யாருக்கா கட்டி வைங்க, எனக்கு தேவையில்லை, என்னை விட்டுருங்கன்னு சொல்லி அக்கா கோகிலா கல்யாணத்தை காரணம் காட்டி ஒதுங்கி போறதுன்னு சொல்லி ஆனந்தி தனக்குள்ளே வேலையை போட்டுக்கிட்டு அவங்க ஒதுங்கி போனாங்க. இதனால துளசி வந்து மாசா என்ட்ரி கொடுத்தாங்க. சரி, இனிமே ஆனந்தி வந்து அன்புவோட வாழ்க்கையில கிடையாது, துளசியும் அன்புவும் மேரேஜ் பண்ணிக்க போறாங்க. லலிதா அம்மா வந்து கண்டிப்பா அன்புக்கும் துளசியும் கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. ஏன்னா ஜோசிக்கார வந்து 3 மாசத்துக்குள்ள அன்புக்கு கல்யாணம் நடக்கலன்னா அதுக்கப்புறம் அன்புக்கு கல்யாணமே நடக்காதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால வந்து துளசியும் அன்புவையும் சேர்த்து வச்சிடலாம்னு சொல்லி லலிதாம்மா முடிவு எடுத்தாங்க. அவங்க குடும்பமும் முடிவு எடுத்தாங்க. இதனால அன்பு வாழ்க்கையில இனிமே ஆனந்தி கிடையாது, கண்டிப்பா மகேஷுக்கு தான் ஆனந்தி சேருவா அப்படின்னு சொல்லி எல்லாரும் காத்து கிடந்த வேலையில துளசி இப்போ ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க. அதாவது அன்புவும் துளசியும் சந்திச்சு பேசும் பொழுது அன்பு திட்டவட்டமா சொல்லிட்டாரு, இங்க பாரு துளசி, அம்மா சொல்றாங்க ஆட்டுக்குட்டி சொல்றாங்கன்னு சொல்லி தேவையில்லாம வந்து நீ என் பின்னாடி சுத்தி நான் தான் உன்னை மேரேஜ் பண்ணிக்கன்னு சொல்லி கனவு கண்டுட்டு இருக்காத, அது நடக்காது. என் மனசுல ஆனந்தி மட்டும்தான் இருக்கா, இந்த ஜென்மம் மட்டும் இல்லை அடுத்த ஜென்மத்திலையும் ஆனந்தி தான் எனக்கு மனைவியா வரணும், அது யாராலையும் மாற்ற முடியாது, புரியுதா? இப்போதைக்கு அவளுக்கு ஏதோ பிரச்சனை, அதனால என் மேல எரிஞ்சு விழுகிறா, அதை காரணம் காட்டி உன்னை கல்யாணம் பண்ணி வைக்க பாக்குறாங்க, அது நடக்காதுன்னு சொல்லி தன்னுடைய காதல் நிலைப்பாட்டை திட்டவட்டமாக சொல்லவும் துளசி ஒரு முடிவெடுத்துட்டாங்க. ஐயோ மாமா நமக்கு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி அழுது புரளாம ஒரு படித்த பெண்ணா அவங்க கிராமத்து பெண்ணோட மனசை புரிஞ்சுக்கிட்டு, சரி மாமா நீ வந்து என்னை கட்டிக்கலான்னு பரவாயில்ல, ஆனால் ஆனந்தி உன்னை ஏன் வெறுக்கணும் அப்படின்னு சொல்லி அதை ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு நான் ரெடியாக போறேன்னு சொல்லி இப்போ ஆனந்தி தேடி போகவும் அன்பு மிரண்டு போயிட்டாரு. இங்கே பாரு துளசி, தேவையில்லாம ஆனந்தி பிடிவாதத்தை பற்றி உனக்கு தெரியாது, அவ நல்லவ தான், இருந்தாலும் அவளுக்குள்ள ஒரு பிடிவாதம் இருக்கு, அது மோசமான குணம், அந்த குணத்தை என்னாலே மாற்ற முடியல, நீ போய் சொன்னா மட்டும் அவ எல்லா உண்மையும் சொல்லிடுவாளா, அதான் வேண்டான்னு சொல்லும் பொழுது இல்லை மாமா நான் போய் பேசுறேன்னு சொல்லி நம்ம ஆனந்தியை பார்க்கறதுக்கு துளசி போனாங்க. ஆனந்தி துளசியை பார்த்த உடனே மிரண்டு போயிட்டாங்க. இவ எதுக்கு நம்மளை பார்க்க வந்திருக்கா அப்படின்னு சொல்லி ஆடி போயிட்டாங்க. இருந்தாலும் துளசி வந்த வேலையை அவங்க சுமூகமாக முடிச்சாங்க. இங்க பாரு ஆனந்தி, நீ ஆச்சரியப்படலாம், உன்னை எதுக்கு நான் பார்க்க வரணும்னு சொல்லி. ஆனால் ஒரு காரணம் இருக்கு. என்னை யார் வர வச்சா? என் மாமா இத்தனை காலமாக உன்னை காதலிச்சாரு, அப்பெல்லாம் வந்து உன் காதலை தெரிஞ்சுக்கிட்டு நான் கடுப்பானந்தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இப்போ என்னை யாரோ வர வச்சிருக்காங்கன்னு சொல்லி ஆனந்தி கிட்ட அந்த மொட்டை கடிதாசை எடுத்து காட்டும் பொழுது ஆனந்தி முகம் பேய் அரைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. இது யார் எனக்கு போட்டா? இத்தனை காலமாக இல்லாத அக்கறை, நானும் என் மாமா அன்பும் சேரணும்னு சொல்லி யாருக்கு அக்கறை இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது இப்போ ஆனந்தி, நீ தான் எனக்கு லெட்டர் போட்டிருக்கணும், ஏன்னா என் மாமன் தான் உனக்கு உசுறு, என் மாமனை விட்டு போக மாட்டேன்னு சொல்லி அவ்வளவு பிடிவாதமாக காதலிச்ச நீனு திடீர்னு என் மாமன் மேலே உள்ள காதலை பிரேக்கப் பண்ணுனா நம்புற மாதிரியா இருக்கு. ஏதோ ஒரு காரணம் இருக்கு, அதுக்காக இப்போ விட்டு கொடுத்து போற, அதுக்காக தான் என்ன நீ லெட்டர் போட்டு வர வச்சிருக்கியான்னு சொல்லும் பொழுது ஆனந்தி இல்லவே இல்லை, நான் லெட்டர் போட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு, அதெல்லாம் நான் போடலன்னு சொல்லும் பொழுது அப்போ வேற யாரு போட்டிருப்பான்னு சொல்லி துளசிக்கு மனசுக்குள்ள இன்னும் குழப்பமான சூழ்நிலை உருவாகுது. அடுத்ததா துளசிக்கு வந்து நம்ம மகேஷ் மேல சந்தேக பார்வை விழுவுது. ஒருவேளை மகேஷ் தான் இந்த வேலையை பார்த்துருக்கணுமோ, ஏன்னா இது போல ஒரு அழகான பெண்ணை விட்டு கொடுக்கறதுக்கு யாருக்கு மனசு வரும்? ஒருவேளை ஆனந்தி முன்னாடியும் அன்பு முன்னாடியும் மகேஷ் நல்லவன் போல வேஷம் போட்டு பின்னாடி இது போல சூழ்ச்சி பண்றாரோ, எனக்கு லெட்டர் போட்டு என்னை வர வச்சு ஒரு கலகத்தை விளைவிச்சு அன்புவுக்கும் எனக்கும் கல்யாணம் பண்ண வச்சு அதுக்கப்புறம் ஆனந்தியை அவர் ஆட்டையை போலான்னு பார்க்கறாரோன்னு சொல்லி துளசி வந்து தப்பு கணக்கு போட்டாங்க. ஆனால் நம்ம மகேஷ் எப்பவுமே ஜென்டில்மேன், அவர் யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ண மாட்டாருன்னு சொல்லி துளசிக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் துளசி வந்து மகேஷை சந்திச்சு எனக்கு லெட்டர் போட்டீங்களா, நீங்க தான் அதுக்கு காரணமானு சொல்லி மகேஷை 1000 கேள்வி கிராஸ் கொஸ்டின் கேட்கவும் மகேஷ் கடுப்பாயிட்டாரு. இங்க பாருங்க, நீ நினைக்கிற போல ஆள் நான் கிடையாது, நான் வந்து உண்மையாலுமே ஆனந்தியும் அன்பும் சேருன்னு நினைக்கிற ஆளு. ஆனந்தி மேல நான் ஆசைப்பட்டேன் தான், அதுக்காக ஆனந்தி வாழ்க்கையை நான் அபகரிக்க திட்டம் போடல. ஆனந்தி மனசுல யார் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க காதலுக்கு பச்சை கொடி காட்டி இன்ன வரைக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன். நீ என்னடான்னா எங்கிருந்த வந்து என் மேல சந்தேகப்படுறியான்னு சொல்லி துளசியை வந்து மகேஷ் வந்து பயங்கர கேள்வி கேட்கவும் இப்போ துளசிக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்கு. இந்த மொட்டை கடிதாசியை நமக்கு ஆனந்தியும் போடல, மகேஷும் போடல, அப்படி ரெண்டு பேரும் போடலன்னா வேற யார் நமக்கு எழுதியிருப்பா அப்படின்னு சொல்லி இப்போ துளசிக்கு ரொம்ப கன்ஃபியூஸா இருக்கு. இருந்தாலும் இப்போ துளசி ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க. அதாவது மகேஷ் சார், நான் சொல்றதை கேளுங்க, ஆனந்தியும் அன்பும் சின்சியரா காதலிச்சாங்க, அன்பு தான் உலகம் அப்படின்னு சொல்லி ஆனந்தி நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ திடீர்னு ஆனந்தி அன்பு மேல உள்ள காதலை பிரேக்கப் பண்றாங்கன்னு சொன்னா கண்டிப்பா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு தெரியலையான்னு சொல்லும் பொழுது, ஆமா கொஞ்ச நாளாவே அவ வந்து அன்பு மேல பாசமா இல்லை, ஒதுங்கி போறதா அன்பு கூட சொல்லி ஃபீல் பண்ணனா, என்ன காரணம்னு தெரியலன்னு சொல்லும் பொழுது, சார் காரணம் ஒன்று இருக்கு சார், ஆனந்திக்கு உடல் ரீதியாக ஏதோ பிரச்சனை இருக்கு, அதனால தான் அன்புவை நம்ம வாழ்க்கையில் இழுக்க வேண்டாம், அவர் நல்லா இருக்கட்டும்னு சொல்லி அன்புக்காக தன் காதலை தியாகம் பண்ண பார்க்கறாங்க. இது உங்களுக்கு புரியலன்னு சொல்லும் பொழுது, என்ன புரியலன்னு சொல்ற, எனக்கு நல்லாவே புரியுது, அவளுக்கு உடல் ரீதியாக பிரச்சனை இருக்குன்னு சொன்னாங்க இல்லையா, அது டாக்டர் வந்து சத்து குறைபாடுன்னு சொன்னாங்கன்னு சொல்லும் பொழுது, சார் சத்து குறைபாட்டுக்காக யாராவது கல்யாணமே வேணாம்னு சொல்லுவாங்களா, ஆனந்திக்கு அதையும் தாண்டி ஒரு சில பிரச்சனை இருக்கு, அதுவும் பெரிய பிரச்சனையா இருக்கு, அது என்னன்னு கண்டுபிடிக்கணும்னு சொல்லும் பொழுது, என்ன சொல்கிறீங்க? அப்போ டாக்டர் சொல்லும்போது நீயா மாற்றி சொல்கிறேன்னு சொல்லும்பொழுது, சார் ஒருவேளை ஆனந்தி வந்து டாக்டர்கிட்ட சொல்லியிருக்கலாம் இல்லையா, நீங்கள் வந்து இந்த உண்மையை சொல்லக்கூடாது மாற்றி சொல்லுங்கன்னு சொல்லி ஆனந்தி ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தா கண்டிப்பாக டாக்டர் வந்து ஒரு பேஷண்ட்டுக்கு ஃபேவராக தானே சொல்லுவாங்க. அவங்க அப்பா அம்மா கிட்ட உண்மையை சொல்லியிருக்கலாம். அவங்க அப்பா அம்மாவும் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு டாக்டருக்கு வந்து ஏற்படுத்தலை. ஆக மொத்தத்தில் டாக்டரை பிடிச்சா உண்மை தெரியும்னு சொல்லும் பொழுது டாக்டர்கிட்ட போய் கேட்க வேணாம் சார், நீங்கள் வந்து உங்கள் கம்பெனிக்கு மெடிக்கல் கேம்ப் அரேஞ்ச் பண்ணுங்கள், உங்கள் கம்பெனியில் வேலை செய்கிற அத்தனை எம்ப்ளாயி உடம்பு செக் பண்ணணும்னு சொல்லி வருஷத்தில் ஒரு முறை பண்ணணும்னு சொல்லி நீங்கள் மெடிக்கல் கேம்ப் அரேஞ்ச் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த மெடிக்கல் கேம்பில் வந்து ஆனந்தி பங்கேற்றுக்கணும். அவளுடைய ரத்த சாம்பிள் எடுத்து அதை டெஸ்ட் பண்ணால் கண்டிப்பாக நமக்கு என்ன உண்மைன்னு தெரிய வரும்னு சொல்லும் பொழுது சூப்பர் ஐடியா துளசி, கண்டிப்பாக நாளைக்கே அரேஞ்ச் பண்ணுறேன்னு சொல்லி இப்போது நம்ம மகேஷும் வந்து கம்பெனிக்குள்ளே மெடிக்கல் கேம்பை கொண்டு வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணுறாரு. உண்மையாலுமே துளசி வந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக திங்க் பண்ணிருக்காங்க. இந்த பிரச்சனைக்கு நான் சொல்யூஷன் காண்றேன், நான் எதுக்காக வந்தேன்னு உங்களுக்கு போக போக தெரியும்னு சொல்லி ரசிகர்கள்ட்ட ஒரு சஸ்பென்ஸை வச்சாங்க. அந்த சஸ்பென்ஸை உடைக்கிற மாதிரி துளசி இப்போ முதல் அடியை எடுத்து வச்சிருக்காங்க. அதாவது ஆனந்தி கண்டிப்பாக அந்த மெடிக்கல் கேம்பில் கலந்துக்குவாங்க. கலந்துக்கிட்டு பிளட் கொடுக்கணும், உங்களுக்கு என்ன உடம்புல செக் பண்ணி சொன்னால் கண்டிப்பாக ஆனந்தி ஒத்துக்க மாட்டாங்க. ஏதேதோ காரணம் சொல்லி எஸ்கேப் ஆக பார்ப்பாங்க. கண்டிப்பாக அந்த இடத்துல நம்ம மகேஷ், அன்பு எல்லாரும் சேர்ந்து இங்கே பாரு ஆனந்தி, உன் உடம்புல என்ன பிரச்சனைன்னு சொல்லி கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி திட்டவட்டமாக ஆனந்திக்கே தெரியாமல் இல்லை ஆனந்தி கம்பல் பண்ணியாவது அவள் பிளட் சாம்பிளை கலெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் தான் மிகப்பெரிய பிரச்சனையை வெடிக்க போகுது. ஆனந்தி கர்ப்பமாக இருக்கா அப்படிங்கிற உண்மை தெரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் அதிர்ச்சியாக போகிறாங்க. சரி, ஆனந்தி கர்ப்பமாக இருந்தா ஆனந்தி கர்ப்பமாக இருக்கிறதுக்கு காரணம் யாரோ அவங்க கூட தானே சேரணும் அப்படிங்கிற மாதிரி தான் கதைத்தளம் போகும்னு சொல்லி எதிர்பார்த்தோம். ஆனால் டைரக்டர் வந்து இன்னொரு ட்விஸ்ட் இதில் வச்சிருக்காரு. அதாவது அன்பு இன்ன வரைக்குமே ஸ்ட்ராங்காக சொல்லிட்டு இருக்காரு, இங்கே பாரு ஆனந்தி, உன்னை என்னையும் பிரிக்க முடியாது, எந்த சக்தியாலையும் பிரிக்க முடியாது, நீனும் நானும் கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழ்வோம், நீ ஒன்றும் கவலைப்படாதன்னு சொல்லி அன்பு இந்த அளவுக்கு ஆனந்தி கிட்ட இன்ன வரைக்குமே அசூரன்ஸ் கொடுக்கறத பார்த்தா டைரக்டர் இதில் எதுவும் ஒரு குதர்க்கமான திருப்புமுனை வச்சிருக்காரோ அப்படிங்கிற மாதிரி நமக்கு கன்ஃபியூஸாக தான் இருக்கு. ஏன்னா ஒரு காதலை இந்த அளவுக்கு வளர்த்து விட்டுட்டு அந்த காதலை கழுத்தை முறிக்கிற மாதிரி பண்ணும் பொழுது கண்டிப்பாக எல்லா ரசிகர்களும் ஏற்றுக்க மாட்டாங்க. அதுக்கு எதுக்கு நீ இவ்வளோ தூரம் இந்த காதல் செய்தியை வளர்த்துக்கிட்டே போன, அதுக்கு பாதியிலே முடிச்சிருக்கலாம்ல, இன்ன வரைக்கும் எதுக்கு அன்பு வாயால் அஷூரன்ஸ் கொடுக்குற மாதிரியே நீங்கள் வந்து கதையை வச்சிங்க, நாங்கள்லாம் நம்பிக்கிட்டு இருந்தோம்ல அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் நினைக்கக்கூடாது இல்லையா? அதுக்காகவாது சீக்கிரம் இந்த கர்ப்பங்கிற விஷயத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். அந்த கர்ப்பத்துக்கு காரணம் யாருன்னு சொல்லி தெரியப்படுத்தணும். இல்லை உண்மையாலுமே ஆனந்தி கர்ப்பமாக தான் இருக்காளா, இல்லை டாக்டர் மூலயமா எது இந்த இடத்துல டைரக்டர் வந்து ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காரா அப்படின்னு சொல்லி சீக்கிரம் தெளிவாக சொல்லணும்னு சொல்லி நிறைய ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்திருக்காங்க. ஒருவேளை டைரக்டர் வந்து டாக்டர் மூலயமா அந்த இடத்துல ஒரு ட்விஸ்ட் வச்சாலும் வச்சிருக்கலாம். அதாவது டாக்டர் வந்து பொய் சொல்ற மாதிரி, அதாவது யாருடைய நிர்பந்தத்துக்கோ அடிப்பணிஞ்சு டாக்டர் வந்து பொய் சொல்ற மாதிரி ஒரு சில சீனை வச்சிருப்பாரோ அப்படிங்கிற மாதிரி நமக்கு குழப்பமான ஒரு மனநிலைமை ஏற்பட்டிருக்கு. ஏன்னா டாக்டர் வந்து ஒரு டாக்டர் இல்லை, ரெண்டு டாக்டர் இல்லை, 3 டாக்டர் பார்த்துட்டாங்க. அவங்களுமே ஆனந்தி கர்ப்பமாக இருக்கான்னு சொல்லி அடித்து சொல்லிட்டாங்க. இந்த இடத்துல டைரக்டர் என்ன வந்து சஸ்பென்ஸ் வச்சிருக்க முடியும்? டாக்டர் எதுக்காக பொய் சொல்லணும்? தேவையில்லாம ஒரு டாக்டர் மட்டும் இருந்தால் பொய் சொல்லலாம். இவங்க 2-3 டாக்டர் செக் பண்ணியிருக்காங்க. அத்தனை டாக்டருமே வந்து ஆனந்தி வந்து கர்ப்பமாக இருக்கான்னு சொல்லி உறுதி பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த இடத்துல டைரக்டர் என்ன ட்விஸ்ட் வைக்க போறாரு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்கிற மாதிரியும் நிறைய ரசிகர்கள் வந்து சொல்றாங்க. உண்மையிலுமே ஆனந்தி கர்ப்பமாக தான் இருக்காங்க, அந்த கர்ப்பத்துக்கு காரணம் மகேஷ் தான் சொல்லி அடிச்சு சொல்றாங்க. இப்படி குழப்பமான சூழ்நிலை நிலவிட்டு இருக்கும் பொழுது துளசி வந்து ஆனந்திக்கு இது போல என்ன பிரச்சனை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி அவங்க இப்போ முக்கியமான ஒரு பிரச்சனை கையில் எடுக்கும் பொழுது கண்டிப்பா டைரக்டர் வந்து துளசி மூலமா என்ன சொல்ல வராரு அப்படிங்கிறத சீக்கிரம் தெரியப்படுத்துவாருன்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்த்து காத்திருக்காங்க. ஆரம்பத்திலிருந்து இன்ன வரைக்குமே ஆனந்தி வாழ்க்கையில ஒரு குழப்பமான சூழ்நிலையில தான் நம்ம டைரக்டர் கொண்டு போயிட்டு இருக்காரு. ஒரு தெளிவான பாதையிலே கொண்டு போக மாட்டாரு. இப்போ ஆனந்தியோட கர்ப்ப விஷயம் மட்டும் நம்ம டைரக்டருக்கு ஒரு பிரம்மாஸ்திரம் மாதிரி இருக்கு. அந்த சஸ்பென்ஸை மட்டும் நம்ம டைரக்டர் உடைச்சிட்டாருன்னா கண்டிப்பா ஆனந்தி வாழ்க்கை எதை நோக்கி போகுது, யாரை கல்யாணம் பண்ணிக்குவாங்கன்னு சொல்லி நம்ம ஈஸியாக கெஸ் பண்ண முடியும். ஒருவேளை ஆனந்தி கர்ப்பமா இருந்தா அவங்க மகேஷ் தான் கல்யாணம் பண்ணிக்கணும், கர்ப்பமா இல்லைன்னா கண்டிப்பா அன்புவை தான் கல்யாணம் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்மளால ஈஸியாக கணிச்சிட முடியும். ஆனா சீக்கிரமா இந்த கர்ப்ப விஷயத்தை டைரக்டர் வந்து உடைச்சி ஆகணுங்கிற கட்டாயத்துக்கு வந்துட்டாரு. இன்னும் ஒரு சில எபிசோட்ல கண்டிப்பா ஆனந்தி கர்ப்பமா இருக்காங்களா இல்லையா, இல்ல ஆனந்தி கர்ப்பமா இருந்தா அதுக்கு யாரு காரணம், ஆனந்தி கர்ப்பமா இல்லைன்னா எதுக்காக கர்ப்பம்னு சொல்லி அந்த டாக்டர் சொல்லணும் அப்படிங்கிறதுக்கான நிறைய சஸ்பென்ஸோடு தான் இப்போ சிங்கப்பெண்ணை ஆனந்தி வாழ்க்கை கடந்து போய்கிட்டு இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனந்தி வாழ்க்கையில இன்னும் ஒரு சில எபிசோட்ல சீக்கிரம் இந்த உண்மைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைப்பாருன்னு சொல்லி நம்பிக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பதிவிடுங்க. இந்த video பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம வீடியோக்கு லைக் கொடுங்க. உண்மையாலுமே ஆனந்தி கர்ப்பமாக தான் இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் ஷேர் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் சிங்கப்பெண்ணை ஆனந்தி வாழ்க்கையில என்ன நடக்கும், என்ன நடந்து கொண்டிருக்கிறது, என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு கூடவே வர பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆளுங்கிற பெல் சிம்பிளை மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போகிற செய்திகள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு தவறாமல் வந்து கொண்டிருக்கும். மீண்டும் அடுத்தடுத்த எபிசோட்ல தொடர்ந்து மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.
சீரியல் ரசிகர்களுக்கு அன்பான வேண்டுகோள், உங்களுக்கு பிடித்தமான தமிழ் சீரியல்களில் வருகின்ற உடனடி அப்டேட்டட் நியூஸ்கள் உடனுக்குடன் வர வேண்டுமென்றால் நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு ஆதரவு தாருங்கள். Thank you for வாட்சிங்.